ஆ ஜாகிர், பிரபுவை நம்ம ஊருக்கு வெளியே ஹைவேல பாத்துருக்காங்களா? நீ இப்ப எங்க இருக்க?
சந்தியா, நான் வெளியில இருக்கேன். அந்த ஃபங்க்ஷனுக்காக பொருட்களை வாங்குறதுக்கு நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலா சிட்டி ஃபுல்லா செக்கிங் நடந்துட்டு இருக்குல்ல, அதனால எஸ்பி சார் எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காரு. அவர் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காரு, என்னோட பார்வையில இதை சேஃபா அனுப்பிடணும்னு.
சுமங்கலியோட ஆசீர்வாதம் எல்லாம் உனக்கு தான் கிடைக்க போகுது. சரி ஜாகிர், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண. எனக்கு ஒண்ணு தனியா ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்துரு.
சார், நீங்க கேட்டதெல்லாம் தயாராயிடுச்சு.
குட். சரி சந்தியா, கமெண்ட் எல்லாம் அப்புறம் அடிச்சுக்கலாம். நான் முதல்ல டியூட்டியை பார்த்தாகணும். ஓகே
ஓகே, பாய்.
ம் கான்ஸ்டபிள், இது எல்லாத்தையும் காரில் எடுத்து வைங்க. Okay sir.
ஆயுதங்கள் இங்க இருந்து கிளம்பிடுச்சு. கவனமா கேட்டுக்க. எந்த பானையில பட்டு துணி கட்டியிருக்கோ அதுலதான் நம்மளோட ஆயுதங்கள் இருக்கு. அதை ஏசிபி ஜாகிர் அவனோட கஸ்டடியில ஊருக்கு கொண்டு வந்துட்டு இருக்கான். நம்ம நினைச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியா நடக்குது. இனிமே யாராலையும் தடுக்க முடியாது. எந்த ஆயுதங்களை பிடிக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு ஊரு முழுக்க செக்கிங் நடந்துகிட்டு இருக்கோ அந்த எல்லா ஆயுதங்களும் ஏசிபி ஜாகிரோட போலீஸ் வண்டியில பாதுகாப்பா ஃபெஸ்டிவல்காக ஊருக்கு வந்து சேரப்போகுது.
சந்தியாக்கா, என்ன இது? அத்தை அந்த பிரேமாவை கூட்டிட்டு போக சொல்றாங்க, நீங்க எதுவுமே சொல்லாம இருக்கீங்க. இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அக்கா, என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போங்கக்கா. மாமா, உங்களை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நீங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன வெறுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்புறம் நான் எங்க தான் போவேன்? உங்க ரெண்டு பேரையும் தான் நான் மலை போல நம்பிட்டு இருக்கேன். அத்தை சொன்னதை மட்டும்தான் நான் செஞ்சிருக்கேன். அவங்க சொன்ன மாதிரி விவாகரத்து பத்திரத்துல நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். இன்னைக்கு இவருக்காக நான் விரதம் இருக்கேன். தயவு செஞ்சு என்னோட ஆசையை நிறைவேத்துங்கக்கா. ரெண்டு பேரும் என்னையும் கூட்டிட்டு போங்க. எனக்கும் உங்க கூட வர முழு உரிமை இருக்குல்ல? இருக்குல்ல அத்தை? உண்மைதானே?
உரிமைங்கிறது கேட்டு வாங்குறது இல்லை மீனாட்சி. உரிமைக்கே தகுதியானவங்களா இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லாம் தானா வரும்.
நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன். என்ன கேட்காம இந்த குடும்பத்துல யாரும் எதுவும் செய்யக்கூடாது.
இங்க பாரு பிரேமா, நீ மீனாட்சிய பார்த்து பயப்பட தேவையில்லை. அவளுக்கு எப்பவும் இதே வேலைதான். இங்க பாரு, நான் உனக்காக ஒரு விஷயத்த யோசிச்சு வச்சிருக்கேன். அதுவும் இல்லாம இந்த வீட்ல உனக்கு இதுதான் முதல் விரதம். நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு போ. வா, நானும் பாக்குறேன்.
நான் கண்டிப்பா விரதம் இருக்க தான் போறேன். இந்த தடவையும் என் புருஷன் தான் கண்டிப்பா என் விரதத்தை முடிச்சு வைப்பாரு. அப்படி நடக்கிற வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.